இன்னைக்கு தளபதி கட்சி அலுவலகத்துக்கு வரும்போது ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பார்க்கும்போது நமக்கே கடுப்பாகுது. கண்டிப்பா தளபதிக்கு செம்ம காண்டா இருக்கும். ஓகே, என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ஏற்கனவே 5 கட்டங்களா 95 மாவட்ட செயலாளர்களை தளபதி அறிவிச்சிருக்காரு. இன்னைக்கு 6வது கட்டமா 19 மாவட்ட செயலாளர்களை தளபதி அறிவிச்சிட்டாரு. இந்த நிலைமையில தளபதி அவரோட வீட்டுல இருந்து கார்ல ஆபீஸ்க்கு வரும்போது ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, தளபதியோட வீட்டுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட 200 பேர் பைக்ல பாத்தீங்கன்னா நின்றுருக்காங்க. தளபதியோட கார் வீட்டை விட்டு வெளியே வந்த உடனே அந்த 200 பைக்குமே தளபதியோட காரை துரத்த ஆரம்பிச்சுட்டாங்க. பைக்ல வந்துகிட்டே தளபதியோட கார் கண்ணாடியை தட்டுறாங்க, கண்ணாடியை இறக்க சொல்றாங்க. தளபதியோட கார் முன்னாடி வேகமா போறதுக்கும் வழிவிடல. ஒரு டிராபிக்கான சிட்டி ரோட்டை இப்படி பண்றதை பார்க்கும்போது நமக்கே கடுப்பாகுது. சோ தளபதி என்ன நிலைமையில வந்தாரு அப்படின்ட்டு தெரியல. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பையன் பைக்ல வந்துகிட்டே தளபதி கிட்ட ஏதோ ஒரு பேப்பரை நீட்டுறாரு. அது பேப்பர் கிடையாது, தவெகவினர் கொடுத்த மனு அப்படிங்கிற மாதிரி மீடியாக்கள்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தவெகவினர் கொடுத்த மனுவை விஜய் வாங்க மறுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு பக்கம் இது சம்பந்தமா இன்னொரு அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த பையன் கொடுத்த பேப்பரை தளபதியோட டிரைவர் வாங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ தளபதி வீட்ல இருந்து அவரோட ஆபீஸ்க்கு வரதுக்குள்ள இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.